பல நேரங்கள்ல எங்க மருத்துவமனையில நாங்க வந்து மருந்து எழுத போறதுக்கு முன்னாடி பேஷண்ட் வேகமா சொல்லுவாங்க, சார் இந்த சித்த வைத்தியம்னாலே எப்படியும் ஒரு பத்தியம் சொல்லுவீங்க, எதை வேணாலும் சொல்லுங்க சார், இந்த காப்பியை மட்டும் நிறுத்திடுன்னு சொல்லிடுறாங்க, நான் போற வழியிலே எங்க பஸ்ஸு குறுக்க விழுந்துருவேன், அந்த அளவுக்கு நான் காஃபியில பைத்தியம் பாங்க. அந்த அளவுக்கு காஃபி டீ இல்லாம இருக்க முடியாதுங்கிற ஒரு சூழலுக்குள்ள நம்ம மக்கள் இருக்கும். 200 வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒண்ணு குடிச்சிருப்பாங்கல்ல, காஃபி டீ இருக்கா 250 வருஷம் ஆயிருக்கும் வாங்கி போனா இப்ப வந்து அதுக்கு முன்னாடி என்ன அருந்தினார்கள் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு நம்முடைய தமிழ் சமூகம் எதை குடித்தது என்று பார்த்தா சித்த மருத்துவத்துல ஒரு குறிப்பு இருக்கு. தினம் தினம் காலையில அவங்க குடித்த ஒரு பானம் வந்து கரிசாலை முசுமுசுக்கை பானம். கரிசலாங்கண்ணியும் முசுமுசுக்கைன்னு ஒரு கீரை இருக்கு. இரு குரங்கின் கை அப்படின்னு அந்த கையை பார்த்தா, அந்த முசுமுசுக்கை கீரையை பார்த்தா ரெண்டு குரங்கோட கை மாதிரி இருக்குமா. இரு குரங்கின் கை அப்படின்னு ஒரு இன்னொரு பேர் அதுக்கு. இந்த முசுமுசுக்கையும் கரிசலாங்கண்ணியையும் தேநீராக சாப்பிட்டிருக்காங்க. கரிசாலைக்கு வள்ளலார் சொன்ன பேர் வந்து தேகராஜன். போகரே சொல்லிருக்கா தேகராஜன். அவ்வளவு சிறப்பான அந்த மூலிகை அதை டீயா தான் சாப்பிட்டிருக்காங்க. டீங்கிற பேர் கிடையாது, குடிநீர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம நிலவேம்பு குடிநீர், கபசுர குடிநீர் சொல்றோம் இல்லையா, குடிக்கும் நீர். அப்படியாக குடித்த பானம் கரிசாலையும் முசுமுசுக்கையும். காலையில் அதைத்தான் பானமா குடிச்சிருக்காங்க. இன்றைய அறிவியலை வைத்து அந்த கீரையை பார்த்தா, கரிசலாங்கண்ணியும் முசுமுசுக்கையை பார்த்தா அவ்வளவு சிறப்பு இருக்கிறது. குறிப்பாக கப நேரத்திலும் உடல் பித்தம் அதிகமா இருக்கிற நேரத்திலையும் அந்த ரெண்டு பானம் கரிசலாங்கண்ணி டீயோ இல்ல முசுமுசுக்கை தேநீரோ அவ்வளவு உடல் சிறப்பை கொடுக்கும். கரிசலாங்கண்ணிங்கிறது வந்து ஒரு பாடல் இருக்கு, தேரன் குடிநீர்னு ஒரு புத்தகம் இருக்கு. அதுல ஒரு பாடல்ல என்ன சொல்றேன்னா, தேகரா சச்சுரதம் தில்லிய நேர் நேர் கூட்டி பாகமுற காய்ச்சி பருகுவார் காகமுனும் சளி தீரும் காணே. ஒரு பாட்டு. என்ன பாட்டுக்கு என்ன அர்த்தம்? தேகரா சச்சுரதம்னா தேகராசன் சச்சுரதம் எள்ளு, எள்ளையும் கரிசலாங்கண்ணி எள்ளுல எடுத்த எண்ணெயும் கரிசலாங்கண்ணி சாறையும் சேர்த்து காய்ச்சி அந்த எடுக்கிற அந்த கரிசாலை தைலம் அதை வந்து ஒரு ஸ்பூன் போல குடிச்சா இருமி துப்புனா சளி துண்டா வந்து விழுந்தா காக்கா தூக்கிட்டு போயிருமா. அவ்வளவு திக்கா மியூக்கோ புருலன்ஸ் பூட்டம்பாங்க. அப்படி விழுற சளிய காக்கா தூக்கிட்டு போகும்னா அதுல இருந்து என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னா, அப்படி இருமி சளி கொடுக்குதுன்னா அவனுக்கு நிமோனியா காய்ச்சல் இருக்கு, இல்ல பிராங்கைட்டிஸ் இருக்கு, இல்ல கிரானிக் பிராங்கைட்டிஸ் இருக்கு, இல்ல ஒரு ஸ்மோக்கர்ஸ் காஃப் இருக்குன்னா புரிஞ்சுக்கணும். அதற்கு கரிசலாங்கண்ணி நலமாக இருக்கிறது என்றால் இது நுரையீரலை செம்மைப்படுத்தக்கூடிய மிக முக்கியமான ஒரு கீரை. கரிசலாங்கண்ணி ஈரலுக்கு எவ்வளவு சிறப்புன்னு எழுதாத நூலே கிடையாது, அவ்வளவு சிறப்பு. அதைத்தான் தேநீரா காலையில குடிச்சிருக்காங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம் தெரியுமா? இப்போ இன்றைக்கு அந்த கரிசலாங்கண்ணி எங்க இருக்கும்னா களை செடியாக கிடைக்கும். எல்லா நெல் வயல்லையும் கரிசலாங்கண்ணி ஒரு களை, நிறைய களைகள் இருக்கு. நீர்முள்ளி, கரிசலாங்கண்ணி, சிவகரந்தை, கொட்டக்கரந்தை, இதெல்லாம் நெல்லுக்கு கொடுக்க வரப்புல வளையக்கூடிய பொருள். நம்ம என்ன பண்றோம், களை கொல்லி களை கொல்லின்னு அதை பூரா கொண்டுட்டு கிளைபோசேட் அடிச்சிட்டீங்கன்னா கரிசலாங்கண்ணி காணாம போயிடும். அந்த கிளைபோசேட்டுடைய பாட்டில், ரவுண்ட் அப் பாட்டில் எழுதியிருக்கான், it will kill eucalypta albant. எனக்கு வேதனையாக இருக்கிறது.
சில பேர் மாற்று கருத்து உள்ளவர்கள் இருக்கலாம், பட் எனக்கு வேதனையாக இருக்கிறது. அது களை என்று அதை கரிசலாங்கண்ணியை கொல்றோம். ஆனா அந்த கரிசலாங்கண்ணி பல பேர் உயிரை காப்பாற்றக்கூடிய மாபெரும் மூலிகை. அவ்வளவு சிறப்பு வெள்ளை கரிசலாங்கண்ணி. அந்த வெள்ளை கரிசலாங்கண்ணிய கொஞ்சம் எடுத்து காலையில தேநீராக ஆக்கி அதை காலையில குடிச்சோம்னா காலையில கபம் கட்டிட்டு கரபுரான்னு இருமிட்டு இருக்கிறது, வீசிங் இருக்கிறவங்க, தும்மல் மூக்கடை போடுறவங்களுக்கு அவ்வளவு நல்லது. அதை தவிர கரிசலாங்கண்ணி ஈரலுக்கு மிகச் சிறப்பானது. ஒரு விஷயம் தெரியுமா? பெங்களூரை சேர்ந்த ஒரு ஆய்வு நிறுவனம் கனடிய ஆய்வு நிறுவனத்தோட சேர்ந்து ஃபர்ஸ்ட் லெவல் டாக்கிங் ஸ்டடிஸுமாங்க, கோவிட் நேரத்துல கரிசலாங்கண்ணி உதவும் என்று அவர்கள் கண்டுபிடித்தாங்க. இன்னும் அதுக்கு அடுத்த ஸ்டடிஸ்குள்ள அவங்களும் போறாங்க. அவ்வளவு சிறப்பான ஒரு மூலிகை. நாம ஏன் இதை செய்யக்கூடாது? நெல் வயல் போட்டிருக்கோம், இல்ல தென்னை வயல் போட்டிருக்கோம். அந்த தென்னை தோப்புக்குள்ள அங்கங்க விளையக்கூடிய கரிசலாங்கண்ணி அறுத்து அதை பொடி செய்து அதை வந்து இங்க இருக்கக்கூடிய FPO ஒரு அழகா டீ ஆக்கி அழகா அதை வந்து ஒரு பேக்கிங் பண்ணி மிகச்சிறப்பா அது ஒரு தேநீரா வைத்துக் கொள்ளலாம். நீர்முள்ளியை ஒரு தேநீரா வச்சுக் கொள்ளலாம். நெல்லிக்காய் பொடியை ஒரு தேநீரா வைத்துக் கொள்ளலாம். ஆவாரம்பூவை தேநீராக வைத்துக் கொள்ளலாம். இப்படி பல நம்மகிட்ட இருக்கக்கூடிய வெகு சாதாரணமான எளிய எளிதில் வளரக்கூடிய மூலிகைகளை தேநீராக அத்தனை பேரும் அருந்த தொடங்கினா அது ஒரு பெரிய ஊடுபயிராக விளைவித்து அது பெரிய விவசாய புரட்சியை கொடுப்பதற்கான அத்தனை சாத்தியங்களும் இருக்கிறது. அதை நம்ம செய்யணும். கூட்டாக நம்ம அத்தனை பேரும் சேர்ந்து அதை செய்யணும். நம்ம டிவியில பார்த்த உடனே அதிமதுரம் அடங்கியது அப்படின்னு ஒரு அம்மா சொல்லுது, உடனே போய் 10 ரூபா பாக்கெட்டை போய் வாங்கிட்டு வரோம்ல. அவ்வளவு பெரிய கம்பெனி அதை வந்து அவன் அதிமதுரம் அடங்கியதுன்னு உடனே இது நாள் வரைக்கும் அதிமதுரம்னு சொன்னப்ப எவனும் கேட்கல. தொலைக்காட்சியில ஒரு விளம்பரமா வந்து அதிமதுரம் அடங்கியது அப்படின்னு உடனே டக்குன்னு போய் அந்த டீ பாக்கெட் வாங்கி கிடக்குறான். ஏன் நம்ம இங்க கரிசலாங்கண்ணி அடங்கியதுன்னு நம்ம போய் பாட்டியை சொல்ல வைக்கணும்னா பல கோடி வேணும். அதெல்லாம் வேண்டாம். நம்மளுடைய FPOஸ்ல இங்க இருக்கக்கூடிய ஆர்கனைசேஷன்ல கரிசலாங்கண்ணியோ நெல்லிக்காயோ அந்த தேநீர் எந்த அளவும் எள்ளளவும் சுவையில் குறை கிடையாது. அதுதான் ரொம்ப முக்கியம். என்ன சார் அதெல்லாம் குடிச்சா கசக்குமா? கசக்கெல்லாம் செய்யாது. அவ்வளவு நெல்லிக்காய் தேநீர் நான் குடிக்கிறேன். வெறும் நெல்லிக்காய் பொடி ஒரு ஸ்பூன் போட்டு காப்பி டிகாஷன் மாதிரியே இறக்கிட்டு கொதிக்கிற அந்த இளஞ்சூட்டுல கொஞ்சம் போல அரை ஸ்பூன் தேன் விட்டு குடித்து பாருங்க. இன்னைக்கு ஈவினிங் போய் குடிங்க, இல்ல நாளைக்கு குடிங்க. அந்த சுவையை யாரும் அடிச்சு கொள்ளவே முடியாது. அவ்வளவு சிறப்பு அது.